அன்பிற்கினிய நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நண்பர்களே, கடவுள் மனிதனை படைத்தார் என்பது எவ்வளவு சரியோ அவ்வளவு சரிதானே மனிதன் கடவுளை படைத்தான் என்பது. உடனே இவனுக்கென்ன இத்தனை ஆர்வம், அக்கறை என்று உங்கள் மனதில் நான் ஆத்திகனா நாத்திகனா சைவமா வைணவமா என்றெல்லாம் பின்னணியில் எண்ணங்கள் ஓடலாம். எனக்கு ஒரு முத்திரை குத்தக்கூட முனையலாம். ஏனென்றால் சொல்லும் கருத்தை விட அதை யார் சொல்கிறார்கள் என்ற கண்ணாடி போட்டுக்கொண்டு பார்ப்பது தானே இப்போது நடக்கிறது. அது கூட என்ன சொல்கிறார் என்பதை முழுதாக படிக்காமல் பார்க்காமல் கருத்து சொல்ல கிளம்புபவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற வள்ளுவரின் குரல் ஏனோ அவர்களுக்கு கேட்பதே இல்லை. பரவாயில்லை, விட்டுவிடுங்கள். சரித்திரபூர்வமாக இந்த தலைப்பை, அதாவது தமிழ் கடவுள்கள் யார் என்பதை சற்று ஆராய்வோம். இந்த பதிவை தமிழ் இலக்கியங்களில் உள்ள தரவுகளை கொண்டுதான் வடித்திருக்கிறேன். தவறு இருக்கும் இடங்களில் தவறாமல் சுட்டிக்காட்டி என்னை நெறிப்படுத்த வேண்டுகிறேன். கடவுள் என்றதும் தமிழ்க்கடவுள், ஆரிய கடவுள் என்ற கடவுள்களுக்கும் கட்சி பிரித்து கடவுள்களை பட்டிமன்றமும் ஏற்றி படாத பாடு படுத்துபவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கடவுள்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் மொழி, புராணம், சரித்திர அடிப்படையில் வெவ்வேறு தெய்வங்களாக சிறப்பாக வழிபடப்படுகிறார்கள். ஆந்திராவில் வெங்கடாஜலபதி கோவிந்தா, ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர், அன்னவரம் சத்யநாராயண சுவாமி, விஜயவாடா கனகதுர்கா ஆகிய தெய்வங்களை சிறப்பாக வழிபடுவதும், கேரளாவில் கிருஷ்ணர், ஐயப்பன், பகவதி ஆகிய தெய்வங்களும், மகாராஷ்டிரத்தில் விநாயகர், பாண்டுரங்கர் ஆகிய தெய்வங்களும், குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களில் சந்தோஷி மாதா என்ற தெய்வியையும், உத்தரப்பிரதேசத்தில் விஸ்வநாதர், காலபைரவர், ராமர் ஆகிய தெய்வங்களும், வங்காளத்தில் காளி வழிபாடு அதிகம். இப்படி நம் நாட்டுக்குள்ளே பல கடவுள்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டவர்கள்தான். சரி, இப்பொழுது தலைப்புக்கு வருவோம். முருகன் தமிழ்க்கடவுள், சரிதான். ஆனால் முருகப்பெருமான் மட்டும்தான் தமிழ் கடவுளா? வேறு தமிழ் கடவுள்கள் இருக்கிறார்களா? ஆம், உங்களுக்கு, எனக்கு, எல்லோருக்கும் அறிமுகமானவர்தான். ஆமாம், அந்த அரிதான். புரட்டாசி மாதத்தில் கோவிந்தா போட்டு பெருமாளே என்று நீட்டி முழக்கி நெடியோனாக நாட்டு வழக்காக அழைக்கும் திருமால்தான் இன்னொரு தமிழ்க்கடவுள்.
ஆனால் பெரும்பாலானோர் இராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்கள் போல பெருமாளும் கூட வட இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கடவுள் என்றே நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், முருகன் என்றிலிருந்து தமிழ் கடவுளாக இருக்கத் தொடங்கினாரோ அன்றிலிருந்தே பெருமாளும் தமிழ் கடவுளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். இதை நான் சொல்லவில்லை. தமிழரின் முதல் நூலான தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள், இலக்கணங்கள் என இது பற்றிய குறிப்புகள் எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்கிறது. முருகப் பெருமானுக்கும் மதுரை தமிழ்ச்சங்கத்துக்கும் உள்ள புராண ஐதீகத்தின் காரணமாக பின்னாளைய புலவர்கள் சிலர் தமிழ்க்கடவுள் என்ற அடைமொழியை முருகனுக்கு மட்டுமே தந்து மகிழ்ந்தார்கள். அவர்களிடம் முருகன் தமிழ்க்கடவுள் என்பதற்கு ஆதாரமான பாடல் என்ன என்று கேட்டால் திணறுவார்கள். இந்த அறியாமை தமிழ் பற்றாளர் என்று பட்டம் போட்டுக்கொண்டு அடுக்கு தமிழில் பிழைப்பு நடத்தும் ஏராளமான அரை வேக்காடுகளுக்கும் இருக்கிறது. சினிமாவில் ஏ.பி. Nagarajan வசனத்தில் கேட்ட தமிழ் கடவுள் அடைமொழி இப்படியே இன்னும் நிலைத்து நிற்கிறது. அதற்கு மேல் ஆராயாமல் முருகன் மட்டுமே தமிழ்க்கடவுள், தமிழர் கடவுள் என்ற எண்ணம் மட்டும் பரவலாக இருக்கிறது. இதில் இன்னும் ஒரு வேடிக்கை என்னவென்றால், கடவுள் நம்பிக்கையற்ற பகுத்தறிவு பேசும் சிலர் கூட இந்த தமிழ் தொடர்பு என்ற ஒரே காரணத்துக்காக முருகனை மட்டும் தமிழ் கடவுள் என நம்புவதில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சியை அடைகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே நம் தமிழ் இலக்கியங்கள் தமிழ் கடவுள் பற்றி என்னதான் சொல்கின்றன பார்க்கலாமா? நம் அனைவருக்கும் தெரிந்தது, பழந்தமிழ் மக்கள் முதலில் இருந்து ஏன் இப்போதும் கூட வணங்குவது இயற்கையையே. இயற்கையை ஒட்டிய தெய்வங்களே நாளடைவில் வளர்ச்சி பெற்று கடவுள்களாக மாறியிருக்கின்றன. அப்படி பழந்தமிழ் மக்கள் வணங்கி இன்னும் நம் சாமி அறையில் இடம்பெறும் இரு மாபெரும் இயற்கை தெய்வங்கள் யார்? மாயோன், சேயோன். மாயோன் என்பது பெருமாள், முல்லைக்கடவுள். சேயோன் என்பவன் முருகன், குறிஞ்சிக் கடவுள். மாயோன் மேய காடுரை உலகமும் சேயோன் முதலில் நிறுத்துவோம். சரி, அதை விட்டுவிட்டு இப்பொழுது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்றுதானே நாம் எல்லோரும் வரிசைப்படுத்துகிறோம். ஆனால் தொல்காப்பியர் சொல்லும் வரிசையை பாருங்களேன். மாயோன் மேய காடுரை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புனல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும், முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் எனச் சொல்லிய முறையான் சொல்லவும் படுமே. இப்போது இங்கே உங்களுக்கு ஒரு ஐயம் வரலாம், பாலை ஏன் விடுபட்டது என்று. அதை பின்னால் பார்ப்போம். முல்லை குறிஞ்சி என்று வரிசை மாறி இருக்கிறதே, இது ஏன் என்பது ஆய்வுக்கு உரிய ஒன்று.
எது எப்படியோ, இன்று தமிழில் கிடைக்கக்கூடிய மிக பழமையான தொல்காப்பியம் அது மிக பழமையான தமிழ்ச் சமுதாயத்தை படம் பிடித்து காட்டுகிறது. இதில் மாற்று கருத்தே இல்லை. அதே சமயத்தில் தொல்காப்பியர் காலத்தில் இயற்கை நடுகல் வணக்கம்தான் பரவலாக இருந்திருக்கிறது. நடுகல் வணக்கம் பற்றி பல செய்திகளை தருகிறார் தொல்காப்பியர். நடுகல் நட்ட இடத்தில் வழிபாடும் ஆட்டங்களும் நடைபெற்றதாக நாம் அறிகிறோம். வேலன் வெறியாட்டம், குரவை கூத்து போன்ற ஆட்டங்கள் பற்றி இலக்கிய குறிப்புகள் இருக்கின்றன. மறைந்த முன்னோர்கள் நினைவாக மாட்டுப்பொங்கல் அன்று நடுகல் வைத்து படையல் போடும் வழக்கம் இன்னும் கிராமங்களில், ஏன் நகரங்களில் கூட நம் வீடுகளில் இருக்கிறது. மாயோன் சேயோன் என்பவர்கள் அந்தந்த நிலங்களுக்குரிய வீரர்களாக கூட இருந்திருக்கலாம். நடுகல் வணக்கமே நாளடைவில் சிறு தெய்வ பெரும் தெய்வ வணக்கமாக வளர்ச்சி பெற்று இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதில் இன்னொரு குறிப்பையும் பார்க்க வேண்டும். மாயோனும் சேயோனும் அதிக பேசப்பட்ட அளவுக்கு வேந்தன், அதாவது இந்திரன், வருணன் கடவுள்களாக மக்களால் அவ்வளவாக பேசப்படவில்லையே, அது ஏன்? அவர்கள் வெறும் நில அடையாளங்களாக மட்டும் நின்று விட்டார்களே, மக்கள் வாழ்வியலில் ஒன்றவில்லையே. சங்க இலக்கியங்கள் மாயோன் சேயோன் கோயில்களைத்தான் காட்டுகின்றன. திருவேங்கடம், செந்தில், அரங்கம், திருவேரகம் என்று மக்களும் தங்கள் கூத்துகளில் குரவை வெறியாட்டு அன்றாட வாழ்வியலில் திணை துறைகளில், அதாவது பூவை நிலை, வேலன் வெறி என்று மாயோன் சேயோனையே வைக்கின்றனர். தமிழர் பண்பாட்டில் ஆரியம் கலப்பதற்கு முன்னரே மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கிவிட்டன. முதலில் இயற்கை என்பது நடுகலானது, பின்னர் நடுகல் என்பது தெய்வமானது. இயற்கை வழிபாட்டு முறை எத்தனை அறிவியல் ரீதியானது என்பதை வரும் பகுதிகளில் பார்ப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.